Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? 14ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் 8 முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் 3, மிச்சம் 5 முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி 2ஆம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். 14ஆம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 22ஆம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 25ஆம் தேதி கடைசி முகூர்த்தங்க, சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி 26ல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்புக்கு ஃபர்ஸ்ட் உள்ள ராசி மகர ராசியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க.
இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணும், இவங்க காரியத்துல ஜெயிக்கணும், இதுதான் இவங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. தன்மானம், தைரிய குணம் இது எல்லாமே மகரத்துக்கிட்ட நம்ம அதிகமா எதிர்பார்க்கலாம். நிறைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே மகர ராசிக்கார சூப்பரா பார்ப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க மகர ராசிக்கிட்ட உண்டு. தொழிலை ரொம்ப நேசிப்பாங்க, உத்தியோகத்தை ரொம்ப நேசிப்பாங்க. நல்ல ஒரு பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். இவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மகரத்தில் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்கள் வரக்கூடிய வைகாசி பிறந்தாச்சு உங்க வாழ்க்கை மாற போதுங்க. வைகாசி மாசம் எப்ப பிறக்கும் நமக்கு நல்லது நடக்கும் தான் நீங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலத்துல எல்லா கிரகமும் பலமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதனால இனிமேல் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. மகர ராசிக்கு இனிமே தான் டைமிங் பக்கவா இருக்கும். தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறோம்னா உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு எதுவும் கிரகங்கள் மாறி திசா புத்தி வருதான்னு பாருங்க. ஒரு பிறப்பு டேட்டா பர்த்தை வச்சு, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு எதுவும் கிரகங்கள் மாறுதா திசா புத்தி மாறுதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். தயவு செய்து தசாபுதியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப மகரத்துக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது, இதுக்கான பதிவு தாங்க இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாருங்க, உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எதுலங்க? கும்பத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து ஐந்தாம் பாவத்துல இருக்காங்க. அடுத்து ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இல்ல சுக்கிர பகவான் எப்போ பயிற்சியாரு, 17ஆம் தேதி தான் அவர் நாலாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துக்கு பயிற்சியாகி சிம்மத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து நாலாம் இடத்துல அஞ்சாம் பாவத்துக்கு வந்து 25ஆம் தேதிக்கு அப்புறம் 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் பாவத்துக்கு போறார். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு. என்ன உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது மகரத்துக்கு. எது வந்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விட்டுறாங்க. ஏன்னா நீங்க உங்க ராசி செவ்வாய் உச்சமாகறனால எப்போதுமே தைரியம் தன்னம்பிக்கை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்தினாவே போதும், நீங்க பெரிய லட்சியவாதி. ஏன்னா பயந்து போய் மகர ராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்தீங்க, எதுவுமே பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மா கொடுத்துருப்பா. அதுக்கு அப்புறம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி எப்படி ஜெயிக்கணும், அதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கணும். மகர ராசிக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தது வேற, இனிமே வாழ போற நேரம் வேற. இனிமே கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, இனிமே இன்பத்தை பார்க்கணும். இதை நோக்கி நம்ம இதுக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இதை நோக்கி போயிட்டே இருங்க.
ஏன்னா எல்லாமே இனிமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. நல்ல டைம் வந்துருச்சு. உங்க ஜாதகத்துல மட்டும் தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்ல நேரம், இல்லைன்னா இங்க இல்லை. அதனாலதான் ஜாதகத்தை நான் எடுத்து பார்த்துக்க சொல்றேன். ஏன்னா மகராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுப்பது கரெக்டா வரும். ஏன்னா அது மகரத்துக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது வேற. ஏன்னா வருமானம் பொருளாதாரம் ரொம்ப கை வச்சு விட்டாரு. நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறிட்டாங்க, கணவர் எதிரியா மாறிடுச்சு, கணவருக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, குடும்பத்துல ஒரு சஞ்சலம், பேச்சால சண்டை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், கூட்டு தொழில பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, வேலை கிடைக்கல. நிறைய பேர் பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து வேலை எல்லாமே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, தாய் மாமன் உறவுல பிரச்சனையா, இல்ல அப்பாவுடைய உடம்புல பிரச்சனையா, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை கேட்டா சொல்லுவாரு ஆமாம் பாரு. வண்டி வாங்கினது ரிப்பேர் வந்துச்சான் கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. எனக்கு சரியா நிம்மதி இல்லைங்க, ஜனவரி மாசம் நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன் வீட்டுல, எனக்கு என்ன பண்ண எனக்கே தெரியல அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய சுகம் கெட்டு போச்சுங்க, லாபம் கெட்டு போச்சுங்க. காசு பணமும் லாபமும் சுகமும் கெட்டு போய் உட்காந்து செவ்வாய் நீசத்துல உட்காந்துருக்காரு ஜனவரி மாசத்துல இருந்து. அவர் 23ஆம் தேதி தான் ரிலீஃப் ஆகல. இன்னும் பாருங்க, உங்களுக்கு பாருங்க, இந்த சனி ஏழரை சனி முடிஞ்சனாலதான் உங்களுக்கு நல்ல நேரம், இல்லைன்னா அதுவும் கிடையவே கிடையாது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நல்லா நல்லா எல்லாமே நல்ல நல்ல பலனா மாறுது பாத்துக்கு. படிப்பு, கல்வி, வேலை எல்லாமே தடைப்பட்டுச்சு, இனிமே தடைப்படாது உங்களுக்கு. ஏன்னா மற்ற கிரகம் எல்லாமே நல்லா இருக்கு. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு, 4ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து திக்பலமா 4ஆம் இடத்துல பலமாயிட்டாரு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா பயங்கரமான ஒரு பலம் பாங்க, 100க்கு 200% பலனை கொடுக்கும். 5ஆம் இடத்துல சூரிய புதன் சேர்ந்து இருக்கு, இது பயங்கரமான ராஜயோகம். அப்ப இங்க கெட்ட பலன் சொல்லணுமா உங்களுக்கு? சொல்லவே கூடாதுங்க. நிறைய நல்ல பலன் இருக்கு, எடுத்து பார்த்துக்குங்க, சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபுத்தி இருந்தா எல்லாமே இப்ப யோகம் உங்களுக்கு. எது வந்தாலும் ஜெயிக்க போறீங்க, எந்த விஷயம் இருந்தாலும் நீங்க உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நீங்க எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. மகர ராசிக்காரங்க எப்போதுமே சரி, உங்க தைரியத்தை நீங்க இழந்தீங்கன்னா நீங்க கோழையாயிருவீங்க. தைரியத்தை விடாம இந்த வைகாசி மாசம் ஸ்டெப் எடுத்து வைங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து வைங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. வாழ்க்கையினாவே ஜெயிக்கணும், அதான் உங்களுடைய கண்ணோட்டமா இருக்கணும். ஏன்னா நீங்க எப்போதுமே அடுத்தது என்ன நடக்கும், இது முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிற சிந்தனை தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா அந்த பிரச்சனையை விட்டுருவீங்க, அடுத்து நம்ம எப்படி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட் ஓடும். கண்டிப்பா அதை நோக்கி பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், நீங்க கவலையப்படாதீங்க, இனிமே கிடைக்கும். என்ன காரணம்? நீசத்துல இருந்து புதன் வெளில வந்துட்டாரு, அவ்வளவுதான். வேலை கிடைக்க போகுது, சூப்பரான வேலை கிடைக்க போகுது. 6ல குரு போயிட்டாரு, சூப்பரான ஒரு ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. ஆனா வேலை மாற்றம் மாறிதான் ஆகணும், அது கன்ஃபார்ம் நடக்கும். மகரத்துக்கு கடன் இருக்காது, நோய் இருக்காது, இதுதான் ஃபர்ஸ்ட். கடன் இருக்காது, நோய் இருக்காது, எதிரி இருக்காது. எதிரியா இருந்தாலும் நண்பனா மாறிடுவான், அது வேற உங்களுக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருந்தா கண்டிப்பா நண்பனா மாறிடுவான். எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கடன் பிரச்சனை இருக்காது, நோய் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. நிரந்தரமான வேலையில ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு மட்டும் கிடைக்கும் மட்டும் பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரியே மாறலாங்க. மகர ராசிக்காரங்க சூப்பரா இருக்குங்க, வேற கண்ட்ரியே போகலாம்.
தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி பயங்கரமா இருக்கும் பாத்துங்க. கல்வியில நிறைய மதிப்பெண் எடுக்கிறதே மகரமா இருக்கும். அதே மட்டும் இல்ல, நிறைய இங்க எந்த ஒரு கோர்ஸ் எடுத்து கேட்டாலும் சரி, எந்த இதுல சீட் கேட்டாலும் சரி கிடைக்கும். இப்ப மகரத்துக்கு மட்டும் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்கன்னா எழுதாதீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இப்ப சூரியன் வைகாசி மாசத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஆசைப்பட்ட அரசாங்க வேலை கிடைக்கணும். அப்ப ஜாதகத்துல இருந்து தசாபதி நல்லா இருந்தா போதும். ஏன்னா சூரியன் 11ஆம் இடத்தை பாக்குறப்ப லக்கணத்தோட யாருக்கு மட்டும் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை சக்சஸ். அரசியலும் நல்லா இருக்கும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாள் போய்கிட்டே இருக்குதா? கண்டிப்பா போய்கிட்டே இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ கேஸ் போய்கிட்டே இருக்கும். இப்ப ரிசல்ட் கிடைக்கும். எத்தனை பேர் வீடை விற்க முடியல, ஒரு இடத்த வாங்கி போட்டுருங்க, அந்த இடம் சேல்ஸே ஆக மாட்டேது, வந்து பாக்குறாங்க அதோட போயிடுறாங்க, எனக்கு கிடைக்க மாட்டேது சொல்லி மன வருத்தத்துல இருப்பீங்க. கண்டிப்பா இப்ப சேல்ஸ் ஆயிரும். ஒண்ணு இடம் மூலியமா காசு வருங்க, இல்ல வீடு மூலியமா காசு வருங்க, இல்ல வீடு கட்டுவீங்க, இல்ல வண்டி வாங்குவீங்க, இல்லைன்னா வாகனம் வாங்குவீங்க, இல்ல வெளிநாடு போவீங்க. இந்த ஏதாச்சும் ஒரு விஷயம் மகரத்துக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு பாத்துங்க. ஒரு பயணத்தை மேற்கொள்ளணும், அவ்வளவுதான். ஒரு மாற்றத்தை பண்ணணும் வாழ்க்கையில, அவ்வளவுதான். இதுதான் கூட இல்லை உங்களுடைய டார்கெட்டா இனிமே போகும். ஏன்னா சனி பகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. உங்களுடைய எண்ணமே வருமானம், குடும்பம், ஒரு மாற்றத்தை பார்த்து நோக்கி போகணும். அப்படிதான் எண்ணங்கள் ஓடும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும், கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கையில கணவனுக்குள்ள ஒற்றுமை, சண்டையே வராது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும், பயப்படாதீங்க. 5ல சுக்கிரன் புதன் சூப்பரா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்க இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தைரியமா தொழிலை தூக்கி அடிங்க, செம்ம சூப்பரா இருக்கும். நாலாம் இடத்துல அது நாலாம் இடத்துல சுக்கிரபான் எங்கே பாக்குறான், 10ஆம் இடத்தை ஏழாம் பார்வையா சொந்த வீட்டை பாக்குறாரு. கண்டிப்பா தொழில் சூப்பரா இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப அதுவே லாபம், கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட share marketing, ITI field, accounts கணக்கு வழக்கு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை, அடுத்து பார்த்தீங்கன்னா கலை ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாமே சூப்பராக பட்டை கிளப்புவாங்க பாருங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா எடுங்க. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டாக மூவ் பண்ணி எடுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ரெண்டாம் இடத்தை ராகு அள்ளி அள்ளி கொடுக்கும். எட்டாம் இடத்துக்கு எது சூப்பரா பயங்கரமா கொடுக்கும் பாத்துங்க. இதனாலதான் லாட்ரி யோகத்தை எடுக்க சொல்றேன். வெளிநாட்டில் உள்ளவங்க ராகு எது நல்லா இருந்தா கண்டிப்பா அடிக்கும். நல்ல ஒரு கெமிக்கல் ஃபீல்டோ இல்லை அரசியல் ஃபீல்டோ எல்லாமே சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி உறவு, தாய்மா உறவு இனிமே நல்லா இருக்கும் பாத்துங்க. நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராணத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். ஆனா வேலையை ஏதோ மாத்த போறீங்க, கண்டிப்பா சுபகாரியம் ஏதோ நடக்க போகுது வீட்டுல, கன்ஃபார்ம் நடக்கும். ஒண்ணு வேலை மாற்றம், வேலை உத்தியத்துல உள்ள ப்ரொமோஷன், ஒரு சுபகாரியம், சுப செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வரும் பாத்துங்க. தொழில் பண்றதுல பார்த்து கவனிச்சு பண்ணுங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். அரசியல் அரசாங்கம் சொல்றது சூப்பரா இருக்கும். லாபம் வருமானம் ஏதாச்சும் ஒரு வகையில வரும் பாத்துங்க உங்களுக்கு.
நல்ல ஒரு எதிர்காலம். இப்ப நல்ல ஒரு ஞானம் உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு விஷயம் உதிக்கும். இதுல போனா நல்லா இருக்கும், அதுல போனா நல்லா இருக்கும், கரெக்டா மைண்ட்ல ஓடும். அதை கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு கற்பனையான குணம், நல்ல திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. உங்க திறமையை உங்க கற்பனையை வெளியில கொண்டாந்து நீங்க பெரிய ஆள், உங்களை ஜெயிச்சுக்க ஆளே கிடையாது. மனசுக்குள்ள ஒரு ஆசை ஓடும் பாருங்க, அந்த ஆசை வெளியில காட்டுங்க, நீங்க பெரிய ஆள். மனசுக்குள்ளே ஆசை கட்டி மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, அதை வெளியில கொண்டாங்க, கண்டிப்பா வெற்றி வரும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, நண்பர்கள், கூட்டாளி மூலம் நிறைய காரியங்கள் கண்டிப்பா வெற்றியாகும் பாருங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு 4-5 மாசம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடல் ரீதியா, மன ரீதியா, வருமான ரீதியா, பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் கஷ்டமே இருக்காது. இன்கம், வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். வாழ்க்கையில இனிமேல் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, எல்லாமே தைரியம். இன்னும் 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் இங்கிட்ட வந்துட்டாருன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க வைகாசி 23 வரை. அதுக்கப்புறம் பாருங்க உங்களை லைஃப்ல நிறைய ஒரு மாற்றம் வருது. ஏன்னா 5 மாசம் சும்மா தான் இருக்கீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டத்தை பாக்குறீங்க, இனிமேல் கஷ்டம் இருக்காது. போலீஸ் துறை, ராணுவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் துறை, கட்டிடத்துறை இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி வருது. இனிமேல் தைரியமா மட்டும் மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். வரக்கூடிய வைகாசி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.